வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். நாட்டில் உலக தரத்திலான டிஜிட்டல் இணைப்பு வசதிகளை ஏற்படுத்த மத்திய அரசு முனைப்புடன் பணியாற்றி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் இந்தியாவின் வரலாற்றில் தீவிரவாதத்திற்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட மிகப்பெரிய நடவடிக்கை என பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். தமிழகத்தில் சாலை சீரமைப்புப் பணிகளை வரும் செப்டம்பர் மாதத்திற்குள் முடிக்குமாறு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அதிகாரிகளை அறிவுறுத்தியுள்ளார். மேட்டூர் அணையிலிருந்து காவிரி டெல்டா பாசனத்திற்கு நாளை தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது. தமிழ்நாடு பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் சேலம் அணி 7 ரன் வித்தியாசத்தில் திருச்சி அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். நாட்டில் உலக தரத்திலான டிஜிட்டல் இணைப்பு வசதிகளை ஏற்படுத்த மத்திய அரசு முனைப்புடன் பணியாற்றி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மத்திய தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவை பகிர்ந்துள்ள பிரதமர், டிஜிட்டல் இணைப்பு திட்டத்தை முன்னெடுத்துச் செல்ல கடந்த 11 ஆண்டுகளில் மத்திய அரசு மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகளை திரு ஜோதிராதித்ய சிந்தியா தெளிவாக விளக்கியிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த பணிகளில் கிடைத்து வரும் வெற்றி அவற்றை தொடர்ந்து முனைப்புடன் எடுத்துச் செல்ல ஊக்கமளிப்பதாக உள்ளது என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் இந்தியாவின் வரலாற்றில் தீவிரவாதத்திற்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட மிகப்பெரிய நடவடிக்கை என பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். டெஹ்ராடூனில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், பஹல்காம் தாக்குதலை இந்திய குடிமக்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலாக மட்டும் கருத முடியாது என்றார். மாறாக இது சமூக ஒற்றுமைக்கு எதிராக நடத்தப்பட்ட தாக்குதல் என்றும் அவர் குறிப்பிட்டார். பஹல்காமில் தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகள் மதத்தின் அடிப்படையில் தாக்குதல் நடத்திய நிலையில் அவர்களது செயல்பாட்டின் அடிப்படையில் இந்தியா பதிலடி கொடுத்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். தீவிரவாதத்தை ஒடுக்க நடவடிக்கை எடுக்குமாறு ராஜ்ய, பொருளாதார மற்றும் ராணுவ ரீதியாக சர்வதேச சமுதாயம் பாகிஸ்தானுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்றும் திரு ராஜ்நாத் சிங் கேட்டுக் கொண்டார். கடந்த 11 ஆண்டுகளில் மின்துறை இதுவரை இல்லாத அளவிற்கு வளர்ச்சி கண்டுள்ளதாக அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு மனோகர் லால் தெரிவித்துள்ளார். மின்துறையின் 11 ஆண்டுகால செயல்பாடு குறித்து புதுதில்லியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தித் துறையில் இந்தியா குறிப்பிடத்தக்க அளவிற்கு முன்னேற்றம் அடைந்துள்ளதாக கூறியுள்ளார். இந்த ஆண்டு இறுதிக்குள் நாட்டின் மொத்த மின் உற்பத்தியில் புதை படிமம் அல்லாத எரிபொருள் வளங்களின் அளவு 50% தாண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எரிசக்தி கட்டமைப்பை மேம்படுத்தும் விதமாக மின்சார பகிர்மானத்திற்கான கம்பிகள் 4,94,000 சர்க்கியூட் கிலோமீட்டர் அளவிற்கு அமைக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் சூரிய சக்தி மின் உற்பத்தி இந்த ஆண்டிற்குள் 270 ஜிகாவாட்டை எட்டும் என்றும் திரு மனோகர்லால் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
நாட்டில் நடுத்தர மற்றும் சிறு தொழில் துறை கடந்த 11 ஆண்டுகளில் 15 மடங்கு வளர்ச்சியடைந்துள்ளதாக அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு ஜிதன் ராம் மஞ்சி தெரிவித்துள்ளார். பட்னாவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு பொறுப்பேற்ற பிறகுதான் சிறு குறு நடுத்தர தொழில்களுக்கு என தனி அமைச்சகம் ஏற்படுத்தப்பட்டதை சுட்டிக்காட்டினார். இத்துறை நாட்டின் பொருளாதார வளர்ச்சி மற்றும் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் கணிசமான பங்களிப்பை வழங்கியிருப்பதாகவும் அவர் கூறினார். கடந்த 9ஆம் தேதி வரை நாட்டில் 6 கோடியே 46 லட்சத்திற்கும் அதிகமான சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் பதிவு செய்யப்பட்டு சுமார் 28 கோடி பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைத்துள்ளதாகவும் திரு ஜிதன் ராம் மஞ்சி தெரிவித்தார். மேட்டூர் அணையிலிருந்து காவிரி டெல்டா பாசனத்திற்கு நாளை தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது. அணையின் நீர்மட்டம் 100 அடிக்கு மேல் இருந்தால் குறுவை சாகுபடிக்காக ஆண்டுதோறும் ஜூன் 12ஆம் தேதி தண்ணீர் திறக்கப்படுவது வழக்கம். அதன்படி தற்போது மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 114 அடியாக உள்ள நிலையில் தண்ணீர் திறக்கப்பட உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மோடி அரசின் 11 ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, 86 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
தமிழகத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் சாலை சீரமைப்பு பணிகளை வரும் செப்டம்பர் மாதத்திற்கு முன்னதாக முடிக்குமாறு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அதிகாரிகளை அறிவுறுத்தியுள்ளார். நெடுஞ்சாலை, நகராட்சி நிர்வாகம் மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை சார்பில் செயல்படுத்தப்பட்டு வரும் சாலைப் பணிகளின் முன்னேற்றம் குறித்து தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் அவர் பேசினார். நம்ம சாலை செயலியில் அனைத்து துறைகளாலும் செயல்படுத்தப்படும் சாலை விவரங்களை சேர்க்க நடவடிக்கை எடுக்குமாறும் அதிகாரிகளை திரு உதயநிதி ஸ்டாலின் கேட்டுக் கொண்டார். கோவை காந்திபுரம் பகுதியில் 300 கோடி ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்பட்டு வரும் நூலக கட்டுமானப் பணிகள் இந்த ஆண்டு இறுதிக்குள் நிறைவடையும் என பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு எ.வ. வேலு தெரிவித்துள்ளார். இப்பணிகளை நேரில் ஆய்வு செய்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த நூலகத்தில் 50 கோடி ரூபாய் மதிப்புள்ள புத்தகங்களும் 5 கோடி ரூபாய் செலவில் கணினிகளும் அமைக்கப்படும் என்றார். மேலும் 305 இருக்கைகள் கொண்ட கலையரங்கம், மாற்றுத்திறனாளிகளுக்கு என தனிப்பிரிவும் அமைக்கப்பட உள்ளதாக அவர் கூறினார். கோவை மேற்கு புறவழிச்சாலைக்கான டெண்டர் விடும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறிய அவர், சிங்காநல்லூர் மேம்பாலப் பணிக்கு மத்திய அரசின் அனுமதி பெற நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் திரு எ.வ. வேலு தெரிவித்தார். இனி மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் திட்டங்கள்.
சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன் என்பதை தாரக மந்திரமாக கொண்டு கடந்த 11 ஆண்டுகளாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு செயல்பட்டு வருவதன் காரணமாக நாடு பெரிய அளவிலான மாற்றங்களை கண்டுள்ளது. இது தொடர்பான செய்தித் தொகுப்பில் இன்று பாதுகாப்புத் துறையில் இந்தியா படைத்து வரும் சாதனைகள் குறித்த தகவல்கள் இடம்பெறுகின்றன.
கடந்த 10 ஆண்டுகளில் இந்தியா தனது பாதுகாப்பு கோட்பாட்டை தெளிவாகவும் உறுதியாகவும் நம்பிக்கையுடனும் மறுவரையறை செய்துள்ளது. 2016ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட துல்லிய தாக்குதல் முதல் 2025ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட ஆபரேஷன் சிந்தூர் வரை நாட்டின் பாதுகாப்பிற்கு எதிரான அச்சுறுத்தல்களை ஒருபோதும் சகித்துக் கொள்ள முடியாது என்ற செய்தியை உலகிற்கு இந்தியா தெளிவுபடுத்தியுள்ளது. தீவிரவாதத்திற்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை இந்தியாவின் உறுதிப்பாட்டை எடுத்துக்காட்டும் வகையில் அமைந்துள்ளது. பஹல்காமில் நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதலுக்கு உரிய பதிலடி தரும் வகையில் பாதுகாப்புப் படையினர் ஒருங்கிணைந்து துல்லியமாக நடத்திய ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மூலம் எல்லைப் பகுதியில் உள்ள 9 தீவிரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் வெற்றியில் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்கள் முக்கிய பங்கு வகித்துள்ளது. இது நாட்டின் பாதுகாப்பு தொடர்பான உத்திசார் நடவடிக்கையாக அமைந்தது. விமானம் தாங்கி கப்பலான INS Vikrant முதல் உயரமான மலைப்பகுதிகளில் பயன்படுத்தும் வகையில் இலகுரக போர் ஹெலிகாப்டர் LCH Prachanda வரை இந்தியா பல்வேறு பாதுகாப்பு சாதனங்களை வடிவமைத்துள்ளது. பாதுகாப்பு சாதனங்களின் உற்பத்தியில் சுயசார்பு நிலையை எட்டும் வகையில் ஐடெக்ஸ் போன்ற புதுமையான முயற்சிகளில் புத்தொழில் நிறுவனங்கள் மற்றும் குறு, சிறு, நடுத்தர தொழில் நிறுவனங்கள் முக்கிய பங்காற்றி வருகின்றன. மேலும் பாதுகாப்பு சாதனங்களை இந்தியா இதுவரை 23,622 கோடி ரூபாய் அளவிற்கு ஏற்றுமதி செய்து சாதனை படைத்துள்ளது. இது 2014ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் 34 மடங்கு கூடுதலாகும். பாதுகாப்பு உபகரணங்களில் 5000த்திற்கும் மேற்பட்ட சாதனங்கள் தற்போது உள்நாட்டு மயமாக்கல் பட்டியலில் இணைக்கப்பட்டுள்ளது. மேலும் பாதுகாப்புத் துறையில் மூலதன செலவினங்களுக்காக 2025-26 நிதியாண்டிற்கான பட்ஜெட்டில் 75% உள்நாட்டு உற்பத்திக்கென நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. எல்லைப் பகுதிகளிலிருந்து தொழிற்சாலைகள் வரை, போர்க்களம் முதல் திட்டங்களை வகுக்கும் அறைகள் வரை பாதுகாப்புத் துறையின் வலிமை, தன்னம்பிக்கை என இந்தியா ஒரு புதிய சகாப்தத்தை உருவாக்கி வருகிறது.
இருவரிச் செய்திகள். இஸ்ரேல் கடற்படை முதன்முறையாக ஏமன் துறைமுகத்தின் மீது நேரடி தாக்குதலை நடத்தியுள்ளது. அமெரிக்காவின் நியூ ஜெர்சி விமான நிலையத்தில் இந்திய மாணவர் நடத்தப்பட்ட விதம் குறித்து இந்திய வெளியுறவுத்துறை புதுதில்லியில் உள்ள அமெரிக்க தூதரகத்திடம் விளக்கம் கோரியுள்ளது. தண்ணீருக்கு அடியில் செயல்படும் நாட்டின் முதலாவது அருங்காட்சியகம் அமைக்கும் பணிகளை மகாராஷ்டிராவின் சிந்துதுர்க் பகுதியில் அம்மாநில முதலமைச்சர் திரு தேவேந்திர பட்னவிஸ் தொடங்கி வைத்தார். குற்ற வழக்குகள் விசாரணையில் கோவா காவல்துறையினர் நவீன தொழில்நுட்பங்களை பின்பற்றி வருவதாக அம்மாநில முதலமைச்சர் திரு பிரமோத் சாவந்த் தெரிவித்துள்ளார்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகராட்சியில் புதிய பேருந்து நிலைய கட்டுமானப் பணிகளை அம்மாவட்டத்திற்கான கண்காணிப்பு அலுவலர் திருமதி மரியம் பல்தேவ் பல்லவி ஆய்வு செய்தார். திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களில் குடிநீர் மற்றும் பாசனத்திற்காக நந்தன் கால்வாய் திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளதாக சட்டப்பேரவை உறுதிமொழிக் குழு தலைவர் திரு வேல்முருகன் தெரிவித்துள்ளார். பெரம்பலூர் மாவட்டத்தில் பொது விநியோகத் திட்டத்தின் கீழ் அத்தியாவசியப் பொருட்களை பெற்று வரும் அந்தியோதயா அன்னயோஜனா திட்ட குடும்ப அட்டைதாரர்கள் இம்மாதத்திற்குள் கைரேகை அல்லது கருவிழி பதிவை கட்டாயம் மேற்கொள்ள வேண்டும் என மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட திருக்காலிமேடு அல்லாபாத் ஏரி தூர்வாரும் பணியை மாவட்ட ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் ஆய்வு செய்தார். விளையாட்டுச் செய்திகள். தமிழ்நாடு பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் சேலம் அணி 7 ரன் வித்தியாசத்தில் திருச்சி அணியை வென்றது. கோவையில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் களமிறங்கிய சேலம் அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 8 விக்கெட் இழப்பிற்கு 179 ரன் எடுத்தது. 180 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய திருச்சி அணி 9 விக்கெட் இழப்பிற்கு 172 ரன் எடுத்து ஆட்டமிழந்தது. ஆஸ்திரிய நடை ஓட்டத்தில் இந்தியா ஒரு தங்கம் உட்பட 3 பதக்கங்களை வென்றுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டில் உலக தரத்திலான டிஜிட்டல் இணைப்பு வசதிகளை ஏற்படுத்த மத்திய அரசு முனைப்புடன் பணியாற்றி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் இந்தியாவின் வரலாற்றில் தீவிரவாதத்திற்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட மிகப்பெரிய நடவடிக்கை என பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். தமிழகத்தில் சாலை சீரமைப்பு பணிகளை வரும் செப்டம்பர் மாதத்திற்குள் முடிக்குமாறு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அதிகாரிகளை அறிவுறுத்தியுள்ளார். மேட்டூர் அணையிலிருந்து காவிரி டெல்டா பாசனத்திற்கு நாளை தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது. தமிழ்நாடு பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் சேலம் அணி 7 ரன் வித்தியாசத்தில் திருச்சி அணியை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.